இந்த சாலை ராமமூர்த்தி காலனி பிரதான சாலை, திருவிக்கா நகர். இந்த சாலை வழியாக சென்றால் கொளத்தூர் சென்று விடலாம். இடையிலே சில தெருக்கள் வரும், அதை கடந்து சென்று விட்டால் கொளத்தூர் அண்ணா சிலை வரை சென்றுவிடும். ஒரே ஒரு முறை நடந்தால் 1 கிலோமீட்டர் தூரம். பல நாட்கள் இந்த வழியாக செல்வது வழக்கம். அதனால் இன்றும் செல்கிறேன். சில தெரிந்த நண்பர்கள் இங்கே இருக்கிறார்கள். இங்கே ஒரு புத்தக கடையும் இருக்கிறது. அங்கே சில நேரங்களில் புத்தகங்களை வாங்கியுள்ளேன். எனக்கு ஒரு பாடல் ஞாபகம் வந்தது. அது மகாகவி பாரதியாரின் பாடல்தான். அந்த பாடலை எனக்கு தெரிஞ்ச வகையில் பாடுகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா, ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா, ஓடி விளையாடு பாப்பா. இது மகாகவி பாரதியார் குழந்தைகளுக்காக பாடியதுதான். அதில் ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கிறது. அவருக்கு புரட்சி கவிஞர் பாரதியார் என்று தான் பெயர். ஒட்டயபுரத்தில் பிறந்தவர். கடைசியாக திருவல்லிக்கேணியில் வாழ்ந்தார். தனது 39வது வயதில் அவர் காலமாய்விட்டார். அவர் புரட்சிகரமான பாடலை பார்த்துவிட்டு ஆங்கிலேய அரசு அவரை கைது செய்ய நினைத்தார்கள். அப்பொழுது பாண்டிச்சேரி அது வேற நாட்டின் இடமாக இருந்தது, பிரான்ஸ் நாடு. ஆதலினால் அங்கே சென்று அவர்களை கையிலங்கு விட முடியாது, சிறைக்கு அனுப்ப முடியாது என்று விட்டுவிட்டார்கள். அவர் தங்கியிருந்த வீட்டிற்கு நாங்கள் சென்று வந்தோம் பாண்டிச்சேரியில். இன்றளவும் அவருடைய வீடு இருக்கிறது. அவர் எழுதிய பாடல்களுடைய கைப்பிரிகள் எல்லாம் அங்கே கிடைக்குது. எழுதி வைத்த அந்த பார்க்கலாம், கைப்பரிதிகள் பரிவுகள் அதையெல்லாம் பார்க்கலாம். இதை எதற்கு சொல்கிறேன் என்றால், பாரதியாரின் வாழ்க்கை குறிப்பு. இப்பொழுது நாம் நம்ம இந்த வீடியோவுக்கு போகலாம். வீடியோன்னா நான் பேச போகிறது தான். எல்லாரும் அப்படி தான் சொல்கிறாங்க, நம்ம இப்போ வீடியோவுக்கு போகலாம் அப்படின்ட்டு. இப்போ வரைக்கும் வீடியோவில் தான் இருக்கிறோம், இனிமேலும் வீடியோ தான் அப்படி சில பேர் சொல்கிற வழக்கம். இப்போ ஏன் பாரதியாரை பற்றி குறிப்பிடுகிறோம் என்றால், அவர் குழந்தைக்காக பாடிய பாடல் தான். ஆனால் இன்று வயதானவர்கள், அதாவது மூத்த இளைஞர்கள், அவர் இன்றளவும் சுறுசுறுப்பாக ஒன்றாக கூடி அவர்கள் நடனமிட்டு பாடி ஆடுகிறார்கள். அதுக்காகத்தான் அந்த பாடலே. அது போன்ற பலர் முதியவர்கள் ஒன்றாக சேர்ந்து நடனம் ஆடுகிறார்கள், கையும் காலையும் அசைத்து. அதெல்லாம் ஒரு 80 வயசுக்கு மேலே, 90 வயசுக்கு மேலே அவர்களெல்லாம் ஒன்றாக படித்தவர்களாக இருப்பார்கள், வேலை பார்த்தவர்களாக இருப்பார்கள். நட்பு, அவன் நட்புக தான். அதனால் அவங்க போயிட்டு இதை போல் அப்படியே ஒவ்வொருத்தங்களும் ஒருத்தர் ஆடி நிறுத்துவார், இன்னொருத்தர் தொடங்குவார், இன்னொருத்தர் முடிப்பார், இன்னொருத்தர் தொடங்குவார். இப்படித்தான் நடந்தது. இது போல் பல காணொளிகளை நான் பார்த்துள்ளேன். அது எனக்கு ஞாபகம் வந்தது. ஓடி விளையாடு பாப்பா, இப்போ ஓடி விளையாடு என்று முதியவர்களுக்கு சொல்லக்கூடிய அளவிற்கு இருக்கிறது. அதைத்தான் நான் குறிப்பிடுவதற்காக அந்த பாடலை எடுத்துக்கொண்டு இந்த காணொளியை நான் செய்கிறேன். எல்லா வயதிலுமே நமக்கு ஆட்டம் பாட்டம் எல்லாம் உண்டு. ஒரு இசையை போட்டு விட்டோம்னா டான்ஸ் எல்லாருக்கும் தானாகவே வந்துடும், கைகால் தாளமிடும். அப்படித்தான் இன்றைக்கி எல்லோருமே கொண்டாடுகிறார்கள். சிலர் வீட்டிலேயே முடங்கி விடுகிறார்கள். எனக்கு 70 வயது கடந்தாலும் இன்றும் நான் இளமையுடன் தான் பல இடங்களுக்கு நடந்து செல்கிறேன், என் காணொளிகளை செய்கிறேன். நல்ல கருத்துக்களை எதையாவது ஒன்றை தலைப்பாக வைத்துக்கொண்டு அதை வைத்து நான் பேசுகிறேன். இது போல பேசிக்கொண்டே போவது எனக்கு எளிதாக இருக்கிறது. நான் எவ்வளோ தூரம் போகிறேன் என்ற கவனம் குறைந்து என்னுடைய கவனமெல்லாம் என்னுடைய வார்த்தைகளை, சரியான வார்த்தைகளை உச்சரிக்கும் அளவிற்கு நான் சென்று வருகிறது. அதுதான் முக்கியமான காரணமாக அமைகிறது. எனவே நமது ஓய்வான இருக்கக்கூடிய நேரங்களை ஆடி பாடி மகிழலாம், மற்றவர்களுடன் கூடி பேசி மகிழலாம், விளையாடலாம், கதைகளை பேசலாம், தன்னுடைய அனுபவங்களை மற்றவர்களிடம் பகிரலாம். அது அவர்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருக்கும். நினைவை நமக்கு திரும்பி கொண்டு வருவதற்கு ஒரு வாய்ப்பாகவும் கிடைக்கும். எனவே நண்பர்களே, உங்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற இளமையான முதியவர்கள் இருப்பார்கள்.
அவர்கள் வாழ்க்கையிலும் இது போன்ற சுவாரஸ்யமான ரசிக்கக்கூடிய நிகழ்வுகள் பல இருக்கும். அதை நீங்கள் பகிரலாம், தவறே இல்லை. என்னுடைய பதிவிலே ஒரு கதையை நீங்கள் யூடியூபிலோ வேறு எதிலையோ நீங்கள் பகிரலாம். அது எனக்கு ஆனந்தமாக இருக்கும். அதை வைத்துக்கொண்டு பல காணொளிகளை செய்வதற்கு எனக்கு உதவியாக இருக்கும். அதுபோல பல விஷயங்களை கேட்டு அறிந்து அதன் மூலமாக பல காணொளிகளை நல்ல கருத்துக்களை எல்லோருக்கும் தெரிவிக்கும்படியாக நான் செய்கிறேன். அது எனக்கு பழக்கமாக இருக்கிறது, வழக்கமாக இருக்கிறது. தொடர்ந்து அந்த முயற்சியில் இருப்பதால் எனக்கு தெரிந்தவரின் ஒரு மனைவி அவர்கள் சொன்னார், இவர்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறார், பல விஷயங்களை பேசுகிறார் என்று சொன்னது என் கவனத்திற்கு வந்தது, என் கவனத்தை ஈர்த்தது. அதனால்தான் இப்படி எதையாவது ஒன்றை எடுத்து அதை பேசுவது, அதன் மூலம் மக்களுக்கு தெரிவிப்பது, அந்த முயற்சியில்தான் நான் இருக்கிறேன். எனக்கு பிடிக்காத விஷயங்களை பற்றி நான் பேசுவதில்லை. பொய்யான விஷயங்களை எடுத்துக்கொண்டு நான் பேசுவது இல்லை. எதெல்லாம் வாழ்க்கையில் உண்மையோ அதுதான். உண்மைக்கு ஒரே முகம்தான், பல முகங்கள் இல்லை. பொய்க்குத்தான் பல முகங்கள் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.